முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 57 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய கிரக சேர்க்கையால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கை ராஜா வாழ்க்கை வாழ இருக்கிறீர்கள். பிப்ரவரி 16க்கு பிறகு நடக்கப் போகும் இந்த கிரக மாற்றமானது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர இருக்கிறது. அதாவது மீன ராசியில் 6 கிரகங்கள் ஒன்று சேர இருக்கிறது. பிப்ரவரி 16ஆம் தேதிக்குள் ராகு, சுக்கிரன், சனி, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் 6 கிரகங்களும் மீன ராசியில் தங்கள் நிலைகளை நிலைநிறுத்தப் போகின்றனர். மீன ராசியில் 6 கிரகங்கள் இணையவிருப்பதால் சில ராசிக்காரர்கள் அளவிலா அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கப் போகின்றனர். அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி, ராஜா மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகும், ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கப் போகும் அந்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, அதாவது இந்த அரிய கிரக சேர்க்கையானது மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் அனைத்தையும் அள்ளித்தர இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பலம் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதால் எதிரிகளின் எண்ணிக்கை அனைத்தும் குறைந்து கொண்டே போகும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகளில் இருந்து இப்பொழுது நீங்கள் வெளிவரலாம். நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு பெரிய துறையில் வந்து நீங்கள் சாதனைகளை செய்ய முடியும். உங்களுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். அந்த திறமை மூலமாக, உங்களது முயற்சி மூலமாக உங்களுக்கு அங்கு வெற்றி ஏற்பட இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு அலுவலகத்தில் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது புதிய வேலை தேடி வர இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக சம்பளத்தில் வேலையானது கிடைக்கப் போகிறது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடன் உடன் பிறந்தவர்களுடன் இணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை நீங்கள் உருவாக்குவீர்கள். உங்களுடைய பண கஷ்டம் இந்த கிரக பெயர்ச்சியால் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. இத்தனை நாட்களாக உங்கள் மனநிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே மிதுனராசி அன்பர்களை ஒவ்வொன்றும் முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட காலமாக பண ரீதியாக ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அந்த அனுபவித்து வந்த கஷ்டமும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது.
இதற்கெல்லாம் காரணம் மொத்தம் 6 கிரகங்கள் சேர்ந்து ஒன்றாக இணைவதால் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, இந்த 6 கிரகங்களின் இணைப்பானது கன்னி ராசியின் 7வது வீட்டில் நடக்கப் போகிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களினுடைய நிதி ஆதாயங்கள் முதல் நேர்மறையான மாற்றங்கள், பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் அள்ளித்தர இருக்கிறது. இந்த அரிய சேர்க்கையால் தொழிலில் நிலையான வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் தற்பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு பல நன்மைகள் அனைத்தையும் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல். அதாவது கன்னிராசி அன்பர்களே, உங்களது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே கடந்த 2 மாத காலமாக வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கு எல்லாமே முடிவு இப்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லலாம். நீண்ட காலமாக நீங்கள் தேடிக்கொண்டு இருந்த மன அமைதி இப்பொழுது கிடைக்கப் போகிறது. அந்த குடும்ப பிரச்சனையால் நீங்கள் மன ரீதியாக பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். மன கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே இப்பொழுது முடிவு வர இருக்கிறது. நீண்ட கால லட்சியங்கள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. மற்றவர்கள் மீது இருந்த மனக்கசப்புகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி முடிவுக்கு வரும் பொழுது என்ன ஆகும்? உங்களுடைய குடும்பத்தில் இருந்த அதாவது மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்திற்காக குடும்பத்தில் பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே மகிழ்ச்சியில் மட்டும்தான் முடிய இருக்கிறது. நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் தீர்ந்து நன்மைக்கு மேல் நன்மை அனைத்தும் ஒவ்வொன்றாக கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது. அடுத்தபடியாக ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்களுக்கு 6 கிரகங்களின் சேர்க்கையால் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் இப்பொழுது நடக்கப் போகிறது. உங்களுடைய நிதி சிக்கல்கள் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுடைய கடன் சுமையை நீங்கள் குறைத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட காலமாக நீங்கள் கிடப்பில் போட்டு வைத்திருந்த பல விஷயங்கள் அனைத்தையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய மனதை கவலைப்படுத்தும் விஷயங்கள் இப்பொழுது அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் இனிமேல் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. மனதில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரிகள் உங்களுடைய தொழிலை, சொந்த தொழிலை புதிய உயரத்திற்கு நீங்கள் எடுத்து செல்லலாம். அதாவது கும்ப ராசி அன்பர்களே, வாகனங்கள் அதாவது புதிய வாகனம் முதல் புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே புதிய சொத்துக்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, இல்லை என்றால் வாகனம் வாங்குவது, இதையெல்லாம் வாங்க வேண்டும் என பல நாட்களாகவே பல வருடங்களாகவே நீங்கள் அந்த ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். அது இப்பொழுது பிப்ரவரி 16க்கு பிறகு நடக்க இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை பேசினாலும் பிரச்சனை, பிரச்சனையை மட்டும் சந்தித்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் பிப்ரவரி 16க்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் 6 கிரகங்கள் சேர்க்கை. அதுவும் 57 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் இந்த 6 கிரக அரிய கிரக சேர்க்கை காரணமாக 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது ராஜா மாதிரி ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீர்கள். அந்த ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி எந்த ராசி? மிதுன ராசி. இரண்டாவது ராசி கன்னி ராசி. மூன்றாவது ராசி கும்ப ராசி. உங்கள் 3 ராசிக்காரர்களுக்கும் பிப்ரவரி 16க்கு பிறகு பலவிதமான அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கிறீர்கள். அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எந்த ஒரு தொழிலை வேலையாக செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டும் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றியினுடைய பிடியில் நீங்கள் சிக்கி விட்டீர்கள். இதனால் தோல்வி என்ற பேச்சுக்கே இனிமேல் உங்கள் மூவருக்கும் இடமே கிடையாது. அந்த அளவுக்கு நன்மை மட்டுமே இனிமேல் நடக்கப் போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.